திமுக இளைஞரணி மாநாட்டில் இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் முன்மொழியப்பட்ட நிலையில் அந்த அனைத்து தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த தீர்மானங்களில் பொது பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி மற்றும் மருத்துவத்தை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தையும் திமுக முன்வைத்து வருகிறது. அதே நேரத்தில் மத்திய அமைப்புகளை பயன்படுத்தி குறிப்பாக எதிர்க்கட்சியினரை அரசியல் ரீதியாக பழிவாங்கக்கூடிய போக்குக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்த தீர்மானத்தில் ஒரு கண்டனமும் பாஜகவை நோக்கி முன்வைத்திருக்கிறது திமுக. தற்போது தேர்தலுக்கு திமுக தயாராகி இருக்கக்கூடிய நிலையில் இந்த தீர்மானங்கள் என்பது கவனத்தை பெற்றிருக்கக்கூடும். தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாஜகவுடைய மூத்த நிர்வாகி திரு ராம ஸ்ரீனிவாசன் நம்முடைய இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இந்த தீர்மானங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. பாஜக மீது நேரடியான நிறைய அரசியல் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, நிறைய தீர்மானம் போட்டிருக்காங்க, இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதுல எந்த தீர்மானத்தை ஸ்பெசிபிக்கா நீங்க கேட்டீங்கன்னா நாங்க ரியாக்ட் பண்ணுவோம். மொத்தமா தீர்மானம் போடுறது அவங்க விளையாட்டு பிள்ளைகள் தானே, அவங்க எல்லாம் தீர்மானமா போட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஸ்பெசிபிக்கா ஏதாவது பிஜேபி மேல குற்றச்சாட்டுன்னா பேச சொல்லணும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ராம ஸ்ரீனிவாசன்.